அதிமுக கூட்டணி பக்கம் Vijay வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பாஜக மற்றும் அதிமுகவினர் சிக்னல் கொடுத்து வந்த நிலையில் பாஜகவுடன் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை என தவெக தரப்பிலிருந்து மறுப்பு வந்துள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
தவெக தலைவர் Vijay கட்சி தொடங்கியதிலிருந்தே அவர் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. Vijayயை எப்படியாவது அதிமுக கூட்டணி பக்கம் கொண்டு வந்துவிட வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் EPS ஆரம்பம் முதலே தூது அனுப்பி வருகிறார். மற்றொரு பக்கம் Vijay தலைமையில் மூன்றாவது அணி அமைப்பதற்கான வேலைகளும் நடந்து வருகின்றன. ஆனால் இதற்கெல்லாம் Vijay தரப்பிலிருந்து எந்த ரியாக்ஷனும் இல்லை. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாகவே Vijay தங்கள் கூட்டணி பக்கம் வந்துவிடுவார் என்பதற்கான அறிகுறிகள் இருப்பதாக அதிமுக மற்றும் பாஜகவினரின் பேச்சு இருக்கிறது. அமைச்சர் அமித்ஷாவிடம் இது பற்றி கேட்டபோது தேர்தலுக்கு போதுமான நேரம் இருக்கிறது, இன்னும் சில மாதங்களில் எல்லாம் தெளிவாகிவிடும் என மழுப்பலான பதிலை கொடுத்தார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் நல்லதே நடக்கும் என சிக்னல் கொடுத்தார். அதேபோல் Vijay அதிமுக கூட்டணிக்கு வருவார் என ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டோர் நம்பிக்கையாக சொல்லி வருகின்றனர். இந்த நிலையில் பாஜகவுடன் தவெக சேருவதற்கு வாய்ப்பே இல்லை என தவெக தரப்பிலிருந்து மறுப்பு வந்துள்ளது. இது தொடர்பாக தவெக செய்தி தொடர்பாளர் வீர விக்னேஸ்வரன் அளித்த பேட்டியில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் தவெக தரப்பில் எந்த பேச்சுவார்த்தையும் நடக்கவில்லை என தெரிவித்துள்ளார். பாஜகவுடன் தவெக எப்போதுமே கூட்டணி வைக்காது என்றும் மதவாத சக்திகள் பிளவுவாத அரசியலில் ஈடுபடுகிறார்கள் எனவும் பதிலடி கொடுத்துள்ளார். கொள்கை எதிரி பாஜக தான் என விக்கிரவாண்டி மாநாட்டில் Vijay பேசியதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். Vijayயுடன் கூட்டணி வைக்க அதிமுக ஆசைப்பட்டாலும் பாஜக இருக்கும் வரை அந்த கூட்டணி பக்கம் Vijay போகவே மாட்டார் என தவெக தரப்பில் சொல்கின்றனர்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.